Are you seeking a life partner? Get your matches immediately. Call Kalyanamalai nine eight four zero eight nine one three zero zero or nine eight four zero eight nine one five zero zero.
கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்று இரண்டு எழுத்தினால் என்னும் ராம தாரக மந்திரத்தை கூறி கம்பராமாயணத்திலிருந்து கல்யாண மாலையின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டிற்கான தொடக்க விழாவிற்குள் நுழைகின்றோம். வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் கல்யாண மாலை சார்பில் அன்போடு வரவேற்கின்றேன். கல்யாண மாலை இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கப் போகின்றது. பல்வேறு ஊர்களில் நாடுகளில் படப்பிடிப்பு, நூற்றுக்கும் மேற்பட்ட படப்பிடிப்பு, ஒரு மில்லியன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வரன்கள், ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட திருமணங்கள், உலகின் எல்லா பாகங்களிலும் கல்யாண மாலையினுடைய நிகழ்வுகள் என்று நன்றாக நடந்து கொண்டிருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் நாங்கள் எப்பொழுதும் சொல்லுவது போல் அந்த இறைவனது பரிபூரண அருள்தான் எங்களை இத்தனை பெரிய உயரத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறது. இறைவனுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தது Sun TV. Sun TV Kalyanamalai அப்படிங்கிறது இரண்டாயிரமாவது ஆண்டு அக்டோபர் எட்டாம் தேதி ஆரம்பித்தது. அப்போ யாருமே நினைக்கல இப்படிலாம் ஒரு விஷயம் பண்ணுவோம் அப்படின்னு. ஆனால் நாங்கள் யாருக்கு இன்னைக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னா, நேரத்தை மாற்றாமல் தொடர்ந்து எங்களை ஒரே இடத்தில் தக்க வைத்திருக்கும் சன் டிவிக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய வணக்கங்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Kalyanamalai இத்தனை பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் விஷன் டைம் திருமதி ராமமூர்த்தி, திரு ராமமூர்த்தி. அத்துடன் உலகெங்கும் வாழும் தமிழ்ச் சங்கங்கள், தமிழ் அமைப்புகள், எத்தனையோ சேவை நிறுவனங்கள், ஜாதி சங்கங்கள், இவர்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டுதான் கல்யாண மாலையின் இத்தனை பெரிய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எந்தவித தயக்கமும் யோஜனையும் இல்லாமல் கல்யாண மாலை மீது இன்று என்ன நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ அதே நம்பிக்கையை வரன் தேடும் பெற்றோர்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கல்யாண மாலை மீது வைத்தார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் பணிவான வணக்கங்கள். Kalyanamalai Coimbatore wedding and beyond நிகழ்ச்சியை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தவர்கள் நேச்சுரல்ஸ் திரு சி கே குமரவேல், திருமதி வீணா, கெரி இண்டேவ் லாஜிஸ்டிக்ஸ் சீனியர் வைஸ் பிரசிடென்ட் திரு ராஜகோபால், ஜாய் ஆலுக்காஸ் திரு ராஜேஷ் கிருஷ்ணன், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் பொதுச் செயலாளர் திரு கோவிந்தராஜ்லு, பி எஸ் ஆர் சில்க்ஸ் திரு ஜெகதீசன் மற்றும் திருமதி திரு டாக்டர் ரமணி. விளக்கேற்றி வாழ்த்திய உள்ளங்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி. சன் டிவி கல்யாண மாலை பட்டிமன்றத்திற்கு என்று ஒரு உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களிடையே மிகப்பெரிய வரவேற்பு இருக்கின்றது. பட்டிமன்றத்தினுடைய பாணி என்னன்னா அதை மறுத்து பேச வேண்டும். ஆனால் ஒரு பெரிய பெரிய விஷயத்தை பேசும் பொழுது அது மக்களிடையே நீர்த்து போகாமல் செல்ல வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் கல்யாண மாலையினுடைய பேச்சரங்கம். ஆனால் கல்யாண மாலை பேச்சரங்கம் என்பது பட்டிமன்றத்திற்கு என்ன பார்வையாளர்கள் இருக்கின்றார்களோ, பட்டிமன்றத்தை எப்படி ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்களோ அந்த வகையில் கல்யாண மாலை பேச்சரங்கத்தையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் தமிழ் கூறும் நல்லுலகிற்கு கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வணக்கங்கள். கல்யாண மாலையும் ரொம்ப பொறுப்பாக தாங்க செயல்படுறோம். எந்த விஷயத்தையுமே சரி யார் வேணால் பேசட்டும், ஏதோ ஒரு தலைப்பு அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறது இல்லை. கட்டாயமாக அது நல்ல விஷயமா இருக்கணும், அது எதுலேயுமே அலட்சியம் கிடையாது. உண்மையில் சொல்லப்போனால் இன்றைய தலைப்பும் அலட்சியம் வேண்டாமே அப்படிங்கிறது தான் இன்றைய தலைப்பும் கூட.
லட்சியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையினுடைய எதிர்ப்பதம் தான் அலட்சியம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வாழ்க்கையிலும் நாம் ஒரு லட்சியத்தை நோக்கி பயணித்தோம் அப்படின்னா அதற்கான என்னெல்லாம் வழிமுறைகளோ அதை எல்லாத்தையும் நம்ம பார்த்துண்டு அதை சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு போனால் தான் நம்முடைய பாதை செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் ஒரு தலைப்பை எடுத்திருக்கோம். பொதுவாக வந்து இந்த ஒரு லட்சியத்தை அடையணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே சின்ன வயசில் படித்த ஒரு பாட்டு நமக்கு எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், கட்டாயமாக ஞாபகம் இருக்கும். மெய்வருத்தம் பாரார் பசி நோக்கார் கண் துஞ்சார் எவ்வெவர் தீமையும் மேற்கொள்ளார் செவ்வி அருமையும் பாரார் அவமதிப்பும் கொள்ளார் கருமமே கண்ணாயினார். நாம் யார் பேசினாலும் கருமமே கண்ணாயினார், இவன் பசியை பார்க்க மாட்டான் தாகத்தை பார்க்க மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் வித்தியாசமாக சிந்திக்கிறவங்க. அலட்சியம் வேண்டாமே அப்படின்னா நாங்கள் என்னெல்லாம் தலைப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்னா மெய்வருத்தம் பாரார் பசி நோக்கார்னு சொல்லுவோம். ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா மெய்வருத்தத்தை பார்க்க வேண்டும். நம்முடைய உடலும் நம்முடைய உயிரும் மிக மிக முக்கியம். நாம் ஒரு லட்சியத்தை அடைவோம், ஆனால் அந்த லட்சியத்தை அடையும் பொழுது நமக்கு ஆரோக்கியமே இல்லை, இல்லை நம்மளால் உயிரோடையே இருக்க முடியாதுன்னா அது என்ன லட்சியம்? அது மாதிரி உயிர் எவ்வளவு முக்கியம், உணவு எவ்வளவு முக்கியம், உறவுகள் உறவுகள் அப்படி போகிற போக்கில் தட்டிட்டு போயிடுறோம். ஆனால் அந்த உறவுகளுக்கு நம்ம எவ்வளோ மரியாதை கொடுக்கணும். அதே மாதிரி இது எல்லாத்துக்கும் மேலே இன்று இளைய சமுதாயத்திற்கு மிகவும் சொல்ல வேண்டிய ஒரு கருத்து அப்படின்னா உறக்கம் எவ்வளவு முக்கியம். நம்ம ஊரை பற்றி நமக்கு எவ்வளவு அலட்சியம். எங்கள் ஊர்லேயே எல்லாம் இப்படி தான், எப்போ பார்த்தாலும் மாடு இப்படி போயிட்டுருக்கோம், நாங்கள் உங்களுக்கு டிசிப்ளினே கிடையாது அப்படின்னு நாம் சொல்லிட்டு இருப்போம். ஆனால் வெளிநாட்டில் காலடி எடுத்து வைத்தால்தான் தெரியும் நம்ம ஊர் நமக்கு எவ்வளவு பாதுகாப்பான ஊர்னு. இப்படி எல்லா விஷயத்தையும் பேசுவதற்காக மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இந்த மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை இந்த நேரத்தில் வாழ்த்தி வணங்கி இந்த கல்யாண மாலையினுடைய பேச்சரங்கத்திற்குள் செல்கின்றோம்.
அலட்சியம் வேண்டாமே உயிரில் பேச வருகிறார் டாக்டர் ஜே பால வெங்கடேச சுப்பிரமணியன். வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
ஏப்ரல் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு, அதாவது சனி மற்றும் ஞாயிறு அன்று திருச்சி நியூ கலையரங்கத்தில். ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு ஈரோடு மகேஷ் தலைமையில் இளைஞர்கள் பங்கேற்கும் கலகலப்பான pattimandram.
வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான பிரத்யேக கம்யூனிட்டி மீட் மற்றும் பொருத்தமான வரன்களை உடனே பெற்றுக் கொள்ளுதல்.
பிரபல நிறுவனங்கள் பங்கேற்கும் வெட்டிங் ஷாப்பிங்.
கட்டாயம் வாருங்கள்.
மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
இறை அருளோடு Kalyanamalai வெட்டிங் அண்ட் பியாண்ட் வரன் அறிமுக நிகழ்ச்சியை இப்போ ஆரம்பிக்கிறோம். முதல் வரனா அபூர்வா ஷாமிலி, இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ஸ்ரீனிவாசன், நீங்கள் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்னுடைய பெண்ணுக்காக தான் வரன் பார்க்க வந்திருக்கோம்.
சரிங்க.
என்னோடய குழந்தைங்க வந்து ரெண்டு பேரும் ட்வின்ஸு, அபூர்வ ஷாமிலி, ஆகாஷ் பாலாஜி.
சரி சரி.
பொண்ணுக்காக தான் ஃபஸ்ட்டு பார்க்குறோம்.
ஓகே.
பையன் வந்து பிஇ முடிச்சுட்டு அவனும் ஜாப்பில் இருக்காங்க.
சரி.
பாப்பாவும் ஹெச்ஆர் மேனேஜராக ஒசூர்லேயே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காப்பிள்ளைங்க.
சரி.
இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி வரன் பார்க்குறோம். நாங்கள் வந்து வாணி செட்டியார் பிரிவை சேர்ந்தவங்க.
சரி.
வாணி செட்டியாரில் வந்து காண்ட்லா, பட் வாணி செட்டியார் அல்லது செட்டியார் உட்பிரிவு சம்மதங்க ஐயா.
சரி. ஓகே.
படித்த பையனாக இருக்கணுங்க, நல்ல வேலையில் இருக்கணும், அல்லது நல்லா படிச்சுட்டு பேக்ரவுண்ட் நல்லா இருந்து பிஸ்னஸ் பீப்புளாக இருந்தாலும் பரவாயில்ல.
சரி. நல்ல நிரந்தர பிஸ்னஸில் இருந்தால் பரவாயில்ல இல்லையா?
ஆ பரவாயில்ல. ஆ உள்நாடு வெளிநாடு எது இருந்தாலும் பரவாயில்ல,
ரைட், ஓகே. ஓ, இந்தியா இல்லது வெளிநாடு இருந்தாலும் பரவாயில்லை.
வெளிநாடு இருந்தாலும் பரவாயில்ல.
Right, okay, வெரி குட்.
பாப்பாவுக்கு போக விருப்பம் இருக்குது, வச்சுருக்காப்புல.
அபூர்வாக்கு நீங்கள் கேட்குற மாதிரி நல்ல பையன் உடனடியாக நல்ல கணவனாக வந்து அமைவாங்க.
ஆ.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
அபூர்வா ஷாமிலி, வயது இருபத்தி ஐந்து, பிஎஸ்சி எம்பிஏ முடித்தவர். ஹெச்ஆர் ஆக தனியார் நிறுவனத்தில் கோவையில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவரனே எதிர்பார்க்கிறார். அபூர்வா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine eight five two one three. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் அரவிந்தன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஏழு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine five five eight four two. B E மேலும் எம்பிஏ பண்ணிட்டு திருப்பூரில் சொந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. டிகிரி முடித்த அழகான பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. அரவிந்தன் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக நிகழ்ச்சியில் ராஜேஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா பட்டாபிராமன், அம்மா உமா ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து தஞ்சாவூர் பேஸ்டு, Brahmin Iyer community.
சரி. Okay.
பையன் வந்து பிஇ க கம்ப்யூட்டர் சயின்ஸு.
சரி.
ஆனால் வந்து கொடைக்கானலில் பிஸ்னஸ் பண்ணுறாரு.
ஓஹோ.
ரொம்ப ஜாலியான பையன்.
ஓகே.
எந்த விதமான இதுவும் கட்டுப்பாடும் கிடையாது. ஃப்ரீயாக இருப்பார்.
ஓ,
ஒய்ஃப் வந்தாங்கன்னா அவங்க கொடுத்து வச்சவங்க உண்மையாகவே.
எக்ஸலண்ட்.
ரெண்டாவது வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து பைக்கில் சுற்றினவர்.
ஓ ஓ ஸ்பெஷல் கேரக்டர்.
அந்த மாதிரி ஒரு எல்லா ஆமாம், எல்லாத்துலேயும் ஒரு வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆசைப்படுற, ஒரு தனித்துவமாக இருக்கணும்னு ஆசைப்படுறவர்.
எக்ஸலண்ட்.
அதனால் அவருக்கேற்ற அவருக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி கட்டாயமாக உங்கள் பிளெஸ்ஸிங்கில் என் பையனுக்கு நல்லபடியாக நடக்கும்னு நினைக்கிறோம்.
ஓகே, கட்டாயமாக நடக்கும். சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
குடும்பத்துக்கு ஏற்ற மருமகளாக வரணும்.
ஓகே
அம்மா மாதிரி இருப்பேன் நான்.
okay,
வேலைக்கு போனாலும் பரவாயில்ல, வேலைக்கு போட்டால் போகாட்டாலும் பரவாயில்ல.
very good. ராஜேஷுக்கு அதே மாதிரி ஒரு நல்ல பெண் படிச்சிருக்கணும்.
ஆ ஆமாம்
ராஜேஷ் பிஸ்னஸ்லேயே அவரோட ட்ராவல் பண்ணக்கூடிய ஆளாக இருக்கணும்.
ஆமாம்
அப்படி இருந்தால் ரொம்ப சௌரியமாக இருக்கும். அந்த மாதிரி பெண் மருமகளாக வந்து அமையணும்.
ஆ ஆமாம்.
அவருக்கு ஒரு சிறந்த மனைவியாக வந்து அமையணும்னு கல்யாண மாலை சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டதுக்கு வாழ்த்துக்கள், வணக்கம்.
பி ராஜேஷ், வயது முப்பத்தி இரண்டு, பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவர். கோவையில் சொந்த தொழில் செய்பவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். ராஜேஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine seven eight zero three six. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் மினோல் இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஆறு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine six three nine two five. B Arch பண்ணியிருக்கிறாங்க, எம்ஆர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. நாகர்கோயிலில் இன்டர்ன்ஷிப் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. மினோல் நினைக்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாண மாலையின் Exclusive Matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது முப்பது. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஎஸ்சி மேலும் எம்எஸ் முடித்து சாஃப்ட்வேர் டெவலப்பராக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் முப்பத்தி ஒரு வயது முதல் முப்பத்தி நான்கு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு double nine five two zero double eight nine double zero. Kalyanamalai ஏற்பாட்டில் மெகா கம்யூனிட்டி மீட் இன்று காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை சென்னை அண்ணா நகர் ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி மகளிர் கல்லூரியில் வந்து பதிவு செய்யுங்கள். பொருத்தமான வரன்களின் விவரங்களை போட்டோ ஜாதகத்துடன் உடனே பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one four double zero.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
அலட்சியம் வேண்டாமே கோவை வெட்டிங் அண்ட் பியாண்ட் சிறப்பு பேச்சரங்கம் தொடர்கிறது.
ஃபஸ்ட்டு பேசக்கூடிய டாபிக் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது உயிர் தானே. அப்போ உயிரை பற்றி தான் நமக்கு பேசணும். உயிரை பற்றி யார் பேச முடியும்? உயிரை பாதுகாப்பவர்கள் தான். நம்ம என்ன ஒரு ஒரு மோசமான நிலையில் போனால் கூட நம்ம காப்பாற்றி வீட்டுக்கு அனுப்புகிறாங்களே, அந்த மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் பேசினால் தானே சரியாக இருக்கும். அதிலும் குறிப்பாக நமக்கு வந்து ஒரு பெரிய சர்ஜரி நடக்கிறதுனா நமக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாமல் நம்ம அப்படியே மயக்க நிலையிலேயே வச்சு நமக்கு என் நமக்கு ஒரு சின்ன கஷ்டம் கூட இல்லாமல் நம்ம பார்த்துக்கிறாங்க அப்படின்னா அது மயக்கவியல் துறையை சார்ந்தவர்கள் தான். அந்த வகையில் மயக்கவியல் துறையில் தலைமை பொறுப்பில் இருக்கும் டாக்டர் பாலா வெங்கட சுப்பிரமணியம் அவர்கள் உயிர் பற்றி பேச இருக்கின்றார். அவரை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் கோவையின் பெருமை மிகு மனிதர் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. ஏன்னா என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்தியன் சொசைட்டி ஆஃப் அனஸ்தீசியாலஜி அதில் வந்து நேஷ்னல் பிரசிடெண்ட்டாக இருக்கார். அதாவது நார்த் இந்தியாவில் எவ்வளோ பேர் இருப்பாங்க, இல்லை சவுத்லேயே எவ்வளோ பேர் இருப்பாங்க, எவ்வளோ டாக்டர்ஸ் இருப்பாங்க, எவ்வளோ பெரிய காம்படிஷன் இருந்திருக்கும், இல்லை சென்னையை சேர்ந்தவங்க இல்லை மும்பையை சேர்ந்தவங்க அப்படின்னு யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்கும். அதை எல்லாம் தாண்டி இந்த கங்கா மருத்துவமனையின் தலைமை பொறுப்பில் இருப்பவர் நேஷ்னல் பிரசிடெண்ட்டாக இருக்கார்னா அது கோவைக்கு கிடைத்த பெருமை, அது டாக்டருக்கு கிடைச்ச பெருமைங்கிறத விட கோவைக்கு கிடைத்த பெருமை. அப்பேற்பட்டவர் இல்லைம்மா நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், நாலு சர்ஜரி இருக்குது அப்படின்னு சொல்லாமல், இல்லை இல்லை கோடிக்கணக்கானவர்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்ல வேண்டும் என்றால் நான் தயாராக இருக்கின்றேன் என்று கூறிக்கொண்டு, அது மட்டும் இல்லை இந்த கண்டென்ட்லாம் இப்படி வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு அலட்சியம் வேண்டாமேங்கிறதுக்கு அவர் தான் உதாரணம். எதை பற்றியும் அலட்சியப்படுத்தலை, நான் இந்த கருத்துக்களை கூற இருக்கேன் சரியா இருக்குமா அப்படின்னு அவ்வளோ பெரிய டாக்டர் கேட்டு தெரிஞ்சுக்கிறார். அந்த வகையில் நாங்கள் எல்லாம் பெருமை கொள்ளும் டாக்டர் வெ பாலா வெங்கட சுப்பிரமணியம் அவர்கள் முதன் முதலில் அலட்சியம் வேண்டாமே உயிரில் என்பதை பற்றி பேச வருகின்றார்.
உயிர் கொங்கு மண்டலத்தின் உயிர் கோவை மாநகரம். இந்த அருமையான கோவை மாநகரத்தில் எனக்கு இந்த பிளாட்ஃபார்ம் ரொம்ப புதுசுங்க. கோவையில் நடக்கிற கல்யாண மாலையில் நீங்கள் தான் பேசணும், உயிரை பற்றி பேசணும், அலட்சியம் வேண்டாமேன்னு தலைப்பில் பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் ராஜா சார்கிட்ட கேட்டேன், நான் அகடமிக் டாக்ஸ் தாங்க கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி பேசினதே இல்லை. இல்லை டாக்டர் வாங்க, இது புது விளையாட்டு அரங்கம், புது பிளே கிரவுண்டு, விளையாடலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. அது சொல்லிட்டு அப்புறம் சொன்னார், நீங்கள் தாங்க ஓப்பனிங் பேட்ஸ்மேன்னு சொன்னார். அப்புறம் எனக்கு உடனே கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் ஞாபகம் வந்துச்சு. அவர் உள்ளே நுழையும் போது அவர்கிட்ட கேட்டேன், சார் கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் இந்தியாவுக்கு ஓப்பன் பண்ணும்போது உள்ளே போகும்போது ஒரே விசிலும் கைத்தட்டலுமா இருக்கும், எனக்கும் அது கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன். கவலையே படாதீங்க, கிடைக்க வச்சிடுறேன்னு சொன்னார். கடு அது கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. அப்புறம் ஒய்ஃப் கிட்ட கேட்டேன், இந்த கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் உள்ளே நுழைஞ்சதுமே நாலு சிக்ஸ்ன்னு அடிச்சுட்டே இருப்பார். பட் ஒரு ஒரு தடவையும் மேலே சூரியனை பார்த்துட்டு அடுத்த பால் அப்புறம் தான் பார்ப்பார். எவ்வளோ பேர் அது பார்த்துருக்கீங்க? ஒரு ஒரு பாலுக்கும் மேலே பார்ப்பார். அப்புறம் நான் ஒய்ஃப் கிட்ட கேட்டேன், நம்ம இது சாயங்காலம் நடக்குது, எங்கே போய் பார்க்கறதுன்னு. அவங்க சொன்னாங்க, கவலையப்படாதீங்க, இது சன் டிவி ஆச்சே அப்படின்னாங்க. மேடம், நீங்கள் இந்த கோயம்புத்தூர் செலக்ட் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த தலைப்பில் ஊர் கொடுத்துருக்கீங்க. ராஜா சார் சொன்னார், கோயம்புத்தூரில் ஒரு வீடு கட்டணுன்னு தானே எனக்கு ரொம்ப ஆசை, அந்த அளவுக்கு எனக்கு காசு சேரலன்னு சொன்னார். அப்போ அவரே சொல்கிறார், இதுதான் சிறந்த ஊருன்னு சொல்கிறாரு. பாரதி பாஸ்கர் மேடம் உறக்கத்தை பற்றி பேசுகிறாங்க. கரண்ட் இல்லாமல் தூங்கக்கூடிய ஒரே ஊர் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் தாங்க. ஜெயந்த ஸ்ரீ மேடம் உறவை பற்றி பேசுகிறாங்க. கோயம்புத்தூருடைய பாஷை, வாங்க போங்க, திட்டும்போது கூட ஏங்க இப்படி பண்ணுறீங்க, அது அந்த இங்கே வந்ததுனால உறவுகளை மேம்படுத்தும். நம்ம சிவராமன் சார் வந்து உணவை பற்றி பேசுகிறாரு. கோயம்புத்தூரில் கிடைக்கிற மாதிரி அருமையான உணவு எந்த சிட்டிலையும் கிடைக்காது இப்போது. அதனால தான் சாட்டர்டே சண்டே யாருமே சமைக்கிறதில்லை இப்போ.
ஸோ ஊர், உணவு, உடை, உறவு எல்லாத்துக்கும் பொதுவானது கோவை மாநகரம். அதனால் நீங்கள் இருபத்தஞ்சாறு வருஷத்துக்கு இங்கே கொண்டு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ராஜா சார்கிட்ட கேட்டேன், சார் எனக்கு கொஞ்சம் டிப்ஸ் கொடுங்க, இதான் ஃபஸ்ட்டு டைம் பேசுகிறேன், எனக்கு சா எப்படி பேசுறதுன்னு தெரியாது அப்படின்னாரு. நீங்கள் என்ன மாதிரி ஒரு அரைக்கை ஷர்ட் போட்டுக்கோங்கன்னு சொன்னார். அதனால நான் இது மாதிரி ஃபஸ்ட்டு அதே மாதிரி ஒரு அரைக்கை ஷர்ட் போட்டுட்டேன். அப்புறம் ரொம்பலாம் பயந்துக்காதீங்க, பக்கத்து வீட்டில் இருக்கிறவரோட பேசுகிற மாதிரி சாதாரணமாக பேசுங்கன்னாரு. நான் அது உடனே தலையாட்டினேன். அப்புறம் தான் யோசித்தேன், பக்கத்து வீட்டில் இருக்கிறவரோட பேசி எவ்வளோ வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லி. பட் ஆனால் அது அவர் சொன்ன பாயிண்ட் ரொம்ப உயிரை காக்கக்கூடிய தன்மை உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கவருக்கு தான் இருக்குது. ஒரு எமர்ஜென்சினா அவர்கிட்ட தான் நம்ம போய் கேட்க முடியும். அதனால சார் நீங்கள் சொன்ன விஷயத்தினால இப்போ புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிட்டேன் சார், பக்கத்து வீட்டில எல்லாம் பேசி உறவு கொண்டாடணும் அப்படிங்கிறது முடிவு பண்ணிட்டேன் நான். ஏன்னா அது உயிரை காக்கும்.
அலட்சியம் வேண்டாமே உயிரில் மனதை மயக்கும் சொற்களோடு தொடர்கிறார் டாக்டர் பால வெங்கட சுப்பிரமணியன் அடுத்த வாரம்.
எல்லாரும் நினச்சிக்கிறாங்க கிரிக்கெட் ஸ்கோர் மாதிரி ஐநூறு அறுநூறுன்னு வச்சுக்கிட்டா நான் ரொம்ப பெரியவன் நினச்சிக்கிறாங்க. ஆனால் சுகர் டயபெட்டிஸ் வந்ததுக்கப்புறம் சதமே அடிக்கக்கூடாதுங்க. தொண்ணூறில் வச்சுன்னா வாழ்க்கை ரொம்ப சூப்பராக அமைஞ்சிரும்.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
ஏப்ரல் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு, அதாவது சனி மற்றும் ஞாயிறு அன்று திருச்சி நியூ கலையரங்கத்தில் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு ஈரோடு மகேஷ் தலைமையில் இளைஞர்கள் பங்கேற்கும் கலகலப்பான pattimandram.
வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான பிரத்யேக கம்யூனிட்டி மீட் மற்றும் பொருத்தமான வரன்களை உடனே பெற்றுக் கொள்ளுதல்.
பிரபல நிறுவனங்கள் பங்கேற்கும் வெட்டிங் ஷாப்பிங்.
கட்டாயம் வாருங்கள்.
மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள். Kalyanamalai dot com.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.